Taibi Papad வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
உங்க கணவர் உங்க பொண்ணால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கா?
மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் அவள் மாசமாகி குழந்தை பிறக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம் சார். அவங்க அப்பா மட்டும் இல்லை, அவங்க அப்பா கடை வச்சுருக்காங்க, நீங்கள் போங்க நாங்கள் வந்துட்டுருக்கோம். ஆனால் இவன் உள்ளே போயிட்டு அந்த பிரசவ வார்டுலேருந்து வெளியே வந்துட்டா சார். வந்துட்டு அப்பா வரணுமா, அப்பா எனக்கு வந்தாதாம்மா நான் போவேன்னு. அப்புறம் ஒரு மணி நேரத்தில் அவங்க அப்பா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி செம்ம அழுவேன் சார். அப்பா என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க, முதல்ல இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போ. ஆனால் இவளுக்காக நாலு நாளாக நான் எங்கள் அவங்க மாமியார் அவங்க வீட்டுக்காரு வெளியில் கொசு கடியில் படுத்துட்டு இருக்காரு சார். நாலு நாளாக இருந்து அவனுக்கு ஜுரமே வந்துருச்சு.
ஃபோர் டேஸாக எனக்கு செம பயம் சார். நான் இவங்க கிட்ட வந்து சொல்கிறேன், என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்கன்ட்டு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், போ உள்ள அப்படி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்தாங்க, பாப்பாவை கூப்பிட்டு போயிடலாம், வேற ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கலாம், போயிடலாம், நம்ம இங்கே இருக்க வேணாம், பாப்பாவுக்கு பிடிக்கலையில வேண்டாம்.
வேறு ஹாஸ்பிட்டல் போயிடலாம். நான் அவ்வளோ
எங்கள் அப்பா அதான் சொன்னாங்க. அப்போ எனக்கு எங்கள் அப்பா தானே சார் அப்போ எனக்கு அந்த இடத்துல தோணும்.
மேரேஜ் பண்ணி கொடுத்து கூட ஆஃபீஸுக்கு போகும்போது கூட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஆஃபீஸுக்கு போகிறேன்ப்பான்னு சொல்கிறா சார்.
ஆ
அப்போ அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கான், அவனுக்கு கோவம் வருமா வராதா சார்?
எங்கள் அப்பா வந்து என்னுடைய லக்கி சாம் சார். நான் இப்போ ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன், எங்கள் அப்பா ஒரு ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, அந்த இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும்.
ஆ மாப்பிள்ளையை யாரு செலக்ட் பண்ணா?
அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தா செலக்ட் பண்ணாங்க.
அப்போ மாப்பிள்ளையும் உங்களுக்கு ஒரு லக்கி சான் தானே? உங்க அப்பா தானே செலக்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவங்களும் லக்கி சாம்.
அப்போ அவரும் கேட்கலாம்ல.
ஆனால் அவங்களுக்கு மேலே ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? அப்பா தானே சார்.
இந்த பஞ்சாயத்து இந்த Show-ல முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் ரெண்டு ஷோ வேணும்னு நினைக்கிறேன்.